பகல் போகிற இதுலேயும் போவோம்.
ம்ஹ்ம்.
நைட்டு ஏதோ பட்டைக்காட்டில் தாண்டணுமா, ஏதோ ம நடு நடுவில் கொஞ்சம் ஊர் ப சின்ன சின்ன கிராமங்கள்லாம் கிடைக்குமில்ல, அதுலேயும் ம நடுவில் போயிடுவோம்.
ஆ. ம். ஒரே இடத்துல ரெண்டு வாட்டிலாம் இருந்திருக்கீங்களா? போயிட்டு, போயிட்டு தங்கி.
ஒரு வருஷம் இருந்திருக்கிறோம் ஒரே இடத்துல, ஒரு வருஷம் இருந்திருக்கிறோம்.
ஆ. ஆ. ஓ! ஊருல இருந்து தாண்டி போறதுக்கு நைட்ல தான் தாண்டுவீங்க.
ஆ இப்போது இப்படி சுற்றி வளைச்சி போகணும்.
ஆ.
இது இப்படி நேராக போனால் போயிடுதல்ல, அதுக்கு பட்டைக்காட்டு மேலே போயிடுது.
ஆ. ஆஹ. அது
காட்டுக்குள்ளே போனால் கொஞ்சம் சுற்றி போகணும், வெடிஞ்சிரும், எல்லாருக்கும் தெரியும்.
சரி, சரி. ஆ.
அதுக்கு இந்த இடத்துல நேரத்தில் போய் அந்த பக்கம் பூந்துட்டேன்னா தெரியாது, பெரிய காடுக்கு போயிடுவோம்ல.
ஆ. சரி. ம்.
குறி போட்டு பார்த்தேன்னா போவாங்க. அப்புறம் போகும்போது ஒரு குருவி இருக்குது காடா, அது வந்து குறுக்கட்டும், அதுதான் ஆள் காட்டி காட்டும்.
ம். ம்.
எதுவும் இந்த குருவி போகுது பாரு, இப்படி ஒரு ஆளாக போவாங்க.
ம்.
போனால் அந்த பக்கம் போயிருச்சுன்னா போக மாட்டாங்க, பின்னாலே அங்கேயே தங்கிக்குவாங்க, பின்னாலேக்கே வந்துடுவாங்க.
ஆ. ஆ.
இவன் ஒரு கடவுளுக்கு கடவுளும் மனுஷனே தான்.
ம்.
நம்ம இதுக்கு சில வந்து அவன் செஞ்சிருக்கிற இதில் வந்து ஒரு கெட்ட மனுஷன்னு கூட நினைக்கிறாங்க.
ம். ம்.
கெட்டதும் பண்ணியிருக்கிறான், நல்லதும் பண்ணியிருக்கிறான்.
ம்.
நாம் எப்படி நம்ம சொல்ல முடியும்?
ம். ஆ.
இது வந்து சாமி வேண்டுவாங்க.
ஆ. இது வந்து யாருமே காட்டாத அது ப- ப- புகை புகைப்படம்.
ஆமாம், தனியாக குளிச்சுட்டு குளிச்சுட்டு இதுதான் ஃபஸ்ட்டு வேலை அவருக்கு.
ஆ. ஆ. ஆஹ. காலையில டெய்லியுமே.
காலையில் டெய்லி சாயந்தரம் காலையில் இது கும்பிடு போட்டு தான் அப்புறம் வேண்டிட்டு தான் காடு ஓனா தேவத்தி ஓனா சாமிகளெல்லாம் வேண்டி, அப்புறம் அவருக்கு வேண்டி வேண்டப்பட்ட சாமியெல்லாம் வேண்டி கற்பூரம் இங்கே எரியுது பாருங்க.
ஆ. ஆஹ. இந்த ம். ம். ஆ. ம். ம். ம்.
கற்பூரம் பற்ற வச்சு துப்பாக்கி வச்சு அதுக்கு பூசை துப்பாக்கி பூசை பண்ணி பிடிச்சி அந்த விளக்கு எப்படி பிடிச்சி கடவுள் பக்தி இது மட்டும் எப்பவுமே இது நடத்துவாங்க இந்த போட்டோ.
ஆ. ம். சரி. கடவுள் பக்தி அதிகம் வீரப்பனுக்கு. ஆ. ஆ. ஆஹ.
ஆமாம்,
வெறும் உடம்புல தான் நடத்துவாரா? இல்ல எப்பாச்சும்?
ஆ குளிச்சுட்டு தான் நடத்துவாங்க.
ஆஹ. தினமும் வந்து அதுதான் அவருக்கு இது.
ஆ ஒரு பழக்க வழக்கம்
ஆஹ. அந்த சோழியில உருட்டுவாங்களா, அது எப்படி சொல்றோம்? எப்படி இப்போ veerappan அவர் வந்து பார்த்தோன்னா சோழி உருட்டி பார்ப்பாருன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா?
எதுங்க?
அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஆ அதை பற்றி குறி போட்டு பார்ப்பாங்க.
ஆ.
இந்த பக்கம் போனால் நல்லது இருக்குமா, இந்த பக்கம் போனால் நல்லது, இங்கே இருந்தால் நல்லா இருக்குமா என்று குறி போட்டு பார்ப்பாங்க.
ம். ம். ம்.
குறி போட்டு பார்த்தேன்னா போவாங்க. அப்புறம் போகும்போது ஒரு குருவி இருக்குது காடா, அது வந்து குறுக்கட்டும், அதுதான் ஆள் காட்டி காட்டும்.
ம். ம்.
இன்னும் இந்த குருவி போகுது பாரு, இப்படி ஒரு ஆளாக போவாங்க.
ம்.
போனால் அந்த பக்கம் போயிருச்சுன்னா போக மாட்டாங்க, பின்னாலே அங்கேயே தங்கிக்குவாங்க, பின்னாலேக்கே வந்துடுவாங்க, முன்னாலே போக மாட்டாங்க.
ஆ. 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 ஆள்காட்டு குருவியும் இந்த சோழி உருட்டுறதெல்லாம் வந்து பார்த்தோன்னா ஒரு ச- சைனமா அது ஒரு ஆ.
ஆ ஷைனா, அது அந்த ஷைனை பார்த்துட்டு தான் போவான்.
ஆஹ.
மற்ற இடத்துல வருதே முக்கியமான இடத்துல பார்ப்பான், இல்லைன்னா அந்த சைனத்தில் அப்படி போவான்.
ம்.
அந்த பறவை தான் அதில் தான் கண்டுக்குவாங்க.
ம். ம்.
ஆமாம், அந்த மரக்கொத்திங்கிறது இருக்கும், அது டைம் டைமுக்கு கத்தும், அதுவும் இருக்கும்.
சரி, சரி. ஆ. ஆ. ஆ.
இன்னொரு இத்த சோட்டுக்கு ஒன்று ஒரு காடாக இருக்கும், அதுதான் ஆள் காட்டி அது ஏதோ ஒரு இடைஞ்சல் வருதுன்னா அதை வந்து குறுக்கட்டும், அங்கே போக மாட்டான்.
ஆ. ஆ, ஆ. ஆஹா. இதுதான் உ- உண்மையான ரகசியமே.
உண்மையா உண்மையான ரகசியம் அதுதான்.
ஆஹா.
ஆமாம்,
அதை வச்சுதான் நீங்க வந்து நடை போவீங்க, அப்ப அது பண்ணுவீங்க.
ஆ ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக.
ஆ.
இல்லைன்னா அதை தாண்டி போனேன்னு ஏதோ ஒரு ஆபத்து இருக்கும்.
ஆஹா.
ஆமாம்.
ஓ, அது அது வந்து நீங்க தெரிஞ்சு வச்சிருக்கீங்க.
ஆ அந்த குருவி வந்து இந்த சைடுலேயும் போய் அந்த சைடு உட்காந்துட்டு கத்தும், அது தெரியும் எங்களுக்கு.
ம், ம். ஓ, இப்ப நீங்க இந்த பக்கம் போச்சுன்னா ஒரு மாதிரி நினைச்சுக்கோ, இப்படி போய் காய்ச்சுன்னா.
ஆ நாங்கள் இப்படி போகிறோமா, இப்படி குறுக்கட்டும், போகக்கூடாதுன்னு.
ஆ. ஆ. ஆ.
அப்புறம் நாம் போய் முடுக்குனாலுமே அது அந்த பக்கத்தை போயிடும், பின்னாலே வராது.
ஆ. அப்ப போச்சுன்னா போக மாட்டீங்க. ஆ.
ஆ இன்னும் போகக்கூடாதுன்ட்டு அப்புறம் போயிடுவோம்.
ஆஹா.
அப்புறம் ஒரு நாள் தங்கி, ஒரு நாள் ரெண்டு நாள் தங்கி அப்புறம் போவோம்.
ஆ. ஆஹா. அதுக்கு வந்து க- நீங்க
அப்போ அதுக்கு ஒரு சைனா, அது ஏதோ ஒரு சைனா இருந்தால் தான் அது காட்டும், இல்லைன்னா மற்றது இல்லை காட்ட மாட்டோம்.
ஆ. காட்டாது. இல்லைன்னா நீங்க நார்மலா போயிருவீங்க.
ஆ ஆமாம், நார்மலாக போயிடுவோம்.
ஆஹா. இந்த போட்டோ பத்தி அனுப்புங்க.
இந்த போட்டோ வந்து ஒரு சும்மா ரெண்டு பேர் ஒரு ஜோடி உட்காந்து ஒரு கூட அண்ணன் தம்பி மாதிரி நாம் இருக்கிற மேலேன்ட்டு ஒரு சந்தோஷத்தில் இது இந்த ஃபோட்டோ எடுத்தாங்க.
ஆ. ம். ம். இப்போ இந்த இந்த போட்டோ வந்து பேட்டி எடுக்கும்போது சொன்னார்ல, அந்த பேட்டியெல்லாம் சொல்லும் போது நீங்க எப்படி எதை எதிர்பார்த்தீங்க?
அது எனக்கு இன்னும் நாம் என்ன பண்ணுறது, எல்லாம் இன்னும் உனக்கானது உனு எனக்கும் ஆகட்டும், எனக்கானது உங்களுக்கும் ஆகட்டும், இன்னும் நாம் என்ன பண்ண முடியும் இருக்கலான்ட்டு ஒரு இதுதான் ஆறுதல் தான்.
ம். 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 இப்போ நைட் டைம்ல வந்து நடந்து போவீங்களா, பகல் டைம்ல வந்து இந்த இடத்துல?
நைட்டு போகிற இடத்துலையும் போயிடுவோம், பகல் போகிற இதுலேயும் போவோம்.
ம். ம். ம்.
நைட்டு ஏதோ பட்டைக்காட்டில் தாண்டணுமா, ஏதோ ம நடு நடுவில் கொஞ்சம் ஊர் ப சின்ன சின்ன கிராமங்கள்லாம் கிடைக்குமில்ல, அதுலேயும் ம நடுவில் போயிடுவோம்.
ஆ. ம்.
ஆமாம்,
ஓ, நைட்லயும் நடப்பீங்க, பகலும் நடப்பீங்க.
ஆ நடப்போம்.
ஆ.
இது இது தாண்டி போகணும் மலையில் நடுவில் ஊர் சிக்குமல்ல, அந்த அள்ளிகளை சின்ன சின்ன கிராமங்களை தாண்ட முடியாதல்ல, சின்ன சின்ன குறைகள் இருக்கும்.
ஆ. ஆ. அதனால நைட்ல போயிடும். ஆ.
அதனால நைட் நைட்டே பெரிய காட்டுக்கு போயிடுது.
ஆஹா.
ம் தாண்டி.
ஓ, ஊர்ல வந்து தாண்டி போறதுக்கு நைட்ல தான் தாண்டுவீங்க.
ஆ இப்போது இப்படி சுற்றி வளைச்சி போகணும்.
ஆ.
இது இப்படி நேராக போனால் போயிடுதல்ல, அதுக்கு பட்டை காட்டு மேலே போயிடுது.
ஆ. ஆஹா. அது
காட்டுக்குள்ளே போனால் கொஞ்சம் சுற்றி போகணும், வெடிஞ்சிரும், எல்லாருக்கும் தெரியும்.
சரி, சரி. ஆ.
அதுக்கு இந்த இடத்துல நேரத்துக்கு போய் அந்த பக்கம் பூந்துட்டேன்னா தெரியாது, பெரிய காட்டுக்கு போயிடுமில்ல, அப்படி கூட போயிடுவோம்.
ஆ. சரி, சரி. ஆஹா. இப்ப நைட்ல நடந்தீங்கன்னா பகல்ல வந்து தூங்கிடுவீங்களா நீங்க?
பகலும் தூங்க மாட்டோம், தூங்குறது தூங்குறது தான், இருக்கிறது இருக்கிறது தான்.
ஆ. ஆ. ஆஹா. இப்ப இப்ப அந்த காட்டுல வந்து நான்வெஜ்.
நைட்டு என்ன பூரா நடக்க மாட்டோம், ஏதோ ஒரு குறிப்பிட்ட டைமுக்கிட்ட போய் அங்கே தங்கிக்குவோம்.
ஆ. ஆஹா.
ஆமாம்.
ஆல்ரெடி வந்து அந்த இடத்த இடத்த பார்த்துட்டு வந்துடுவீங்களா தங்கறதுக்கு?
ஆ
இல்ல நீங்களே போற இடத்துல அப்படி தங்கிக்கலாம்னுவீங்களா?
ஆ அதை நாங்கள் போகிற இடத்துல தான் தங்கிக்கிறது.
இல்ல முன்னாடி போய் இந்த இடத்துல தங்கலாம் அப்படின்லாம் பார்த்துட்டுலாம் வர மாட்டீங்க?
ஆஹா, அதில் நாங்கள் போய் எங்கே தங்கணுமோ அங்கே, எங்கே நமக்கு வசதி எங்கே நமக்கு வசதி இருக்குதோ தண்ணி வசதி அந்த இடத்துக்கு போயிடுவோம்.
ஆஹா. போற இடத்துல அப்படியே போய் ம். ம். ம்.
இல்லைன்னா அதுக்கு முன்னால் நாம் பார்த்துருந்தா அந்த இடத்துக்கு போயிடுவோம்.
ம்ஹும். இந்த வழியில் முன்னாடி இறங்குது.
ஆ
ஆ. ஒரே இடத்துல ரெண்டு வாட்டிலாம் இருந்திருக்கீங்களா? போயிட்டு போயிட்டு தங்க.
ஒரு வருஷம் இருந்திருக்கிறோம் ஒரே இடத்துல, ஒரு வருஷம் இருந்திருக்கிறோம்.
ஆ. ஆ.
சாமி நம்ம மாயா மாயா மாயா.
<laughs> எதனால தான் க- நீங்க வந்து இன்னுமே கடவுளா நினைச்சிட்டு இருக்கிறீங்க veerappan? ஆ.
ஆமாம், நாம் அதனால தான் நாம் நினைக்கிறோம். நாம் நினச்சிட்டாங்கன்னா என்ன பண்ண முடியும்?
ஆ.
நமக்கு எதுவும் செய்யலை, நமக்கு எதுவும் கொடுக்கலன்னு நாம் அதை இன்னைக்கு நம்ம பண்ண மாட்டோம்.
ம். அவரு அவருக்கு என்ன மாதிரி இருந்துச்சு? உங்களுக்கு ஏதாச்சும் உதவி பண்ணலாம் அப்படின்ற மாதிரிலாம்?
ஆ உதவியெல்லாம் வச்சுருக்கான்.
ஆ. ஆனா வந்து நீங்க வாங்கி ஆ.
கடைசி கொனாலி பண்ணியிருப்பான், இல்லைன்னா நமக்கு கவர்மெண்ட்டுலேருந்து வாங்கி கொடுத்துருப்பான்.
ஆ, புரியுது புரியுது.
ஏதோ ஒன்றில் பண்ணியிருப்பான்.
ஆ.
பண்ணுற மனுஷன் தான்.
ஆ.
ஒரு ஒரு ஒத்த பைசா கூட ஒருத்தர் சாப்பிடவே மாட்டான்.
ஆ, புரியுது புரியுது.
தன்னது தான் செலவு பண்ணுவான் தகுந்தா இன்னொருத்தருக்கு அவன் செலவு பண்ண மாட்டான்.
ஆ.
நான் ஏன்னா நான் உண்மை சொல்கிறேன்னா அவரை கையில் பிடிச்சிக்கிட்டு தான் நான் சொல்கிறேன்.
செலவே பண்ண மாட்டேன். ம்.
இருந்தாலும் இவரை நான் சொல்கிறேன் கையில் பிடிச்சிக்கிட்டு தான்.
ம்.
இவன் ஒரு கடவுளுக்கு கடவுளும் மனுஷனே தான்.
ம்.
நம்ம இதுக்கு சில வந்து அவன் செஞ்சிருக்கிற இதில் வந்து ஒரு கெட்ட மனுஷன்னு கூட நினைக்கிறாங்க.
ம். ம்.
கெட்டதும் பண்ணியிருக்கிறான், நல்லதும் பண்ணியிருக்கிறான்.
ம்.
நாம் எப்படி நம்ம சொல்ல முடியும்?
ம்.
கெட்டதை பண்ணேன்னா என்னைய கொல்றதுக்கு வந்தானே நானும் கொள்ளுவேன், அவனும் கொள்ளட்டும்.
ம். ம். ம்.
என்ன இதுதான் சொல்லியிருக்கா பேசுவான் பார்த்தாங்கடா. இன்னும் சும்மா வந்தால் இல்லை நான் நான் எதுக்கு நான் கொல்லணும், அவனை கொண்டு போட்டு நான் எவ்வளோ நாள் வாழணும், அது கூட சொல்லுவோம்.
ம். ம். ம்.
அப்புறம் எப்படி இப்போ நம்ம ஒரு மனுஷனை நம்ம
நான் ஃபுல்லு அவ்வளோ நம்பிக்கையா இருந்திருக்கிறீங்க.
நான் அவ்வளோ நம்பிக்கை தான் இருந்துச்சு.
ஆ.
அந்த நம்பிக்கையிலேருந்து நான் கேட்டு வரேன்.
ஆ.
ஆமாம்.
இப்போ நான் ஒரு ஒரு கற்பனையா சொல்றேன், ஒருவேளை veerappan வந்து இறக்காம இப்ப நேர்ல வந்து நீங்க என்ன எதிர் எப்படி எதிர்பார்ப்பீங்க, எப்படி இருப்பீங்க உங்களோட மனசுல?
ம்
ஒருவேளை veerappan இறக்கல, வனப்பகுதியிலே இருக்காரு, இப்ப வந்து உங்களை வந்து பாக்குறாரு, இல்ல நேர்ல எங்கேயோ இருக்காருன்னு தகவல் தெரிஞ்சா நீங்க எப்படி நினைப்பீங்க மனநிலை?
ஆ ஆமாம். நாங்கள் ஐயோ இன்னும் இந்த மாதிரி ஒரு கஷ்டத்துலேயே இருக்கிறான் பாவம், இன்னும் ஒரு நல்லது அவனுக்கு கிடைக்கலையே, ஒரு நல்லது அவனுக்கு வரலையே என்னதான் எல்லாருக்கும் அப்படி இருக்குமில்ல.
ஆ. ஆ. ம். ம். ஆ.
அது நாம் நினைப்போம் நினைப்போம்.
ம்ஹும்.
ஏன்னா நாலு நாள் வச்சு நமக்கு சோறு போட்டிருக்குறாங்க, அந்த சோறு நாங்கள் சாப்பிட்ருக்குறோம்.
ம். ஆ, புரியுது புரியுது.
அந்த இதில் நாம் அவரை நினைக்கணும்.
ஆஹா.